ஸோ ராசாத்தியோட இன்றைக்கு நாங்கள் இந்த காட்டு பகுதிக்கெல்லாம் தங்க போகிறோம்.
அண்ணா கவனம் அண்ணா அங்கால.
வயிற்றுல வந்துட்டு சோடா போத்தல் இருக்குது தானே, அதை வந்து கட்டி கொண்டு நீந்தி பழகிறது. கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேறக்கு வருங்கையோட வேற இல்லை, எங்களுக்கு ஜம்ப் ஸ்டார்டர் என்ன. ஸோ நெருப்பை மூடிட்டோம்டா ஓகேயா இருக்கும், காட்டு விலங்குகளும் மண்டாது. ஓகே, இப்போ எனக்கு கலெக்ஷனோட சொல்லித்தர போகிறேன். இது வரைக்கும் உண்மையிலேயே நான் ஹைப்ரிட் வாங்கினா ஓடினதில்லை. கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ணா மாதிரிலாம் வந்து கதைக்கணும். கெப்புக்குள்ளே போய் வீரப்பழம் முடிக்கிட்டு வந்துட்டேன்.
ஆ ரைட்.
இப்போ நான் ஆக்சிலேட்டர் அமர்த்தவே இல்லை.
அக்சலேட்டரா அமத்தாமலே சும்மா நார்மலாக ஓடும்.
பாலம் வந்து முந்தி பழைய ஆக்களால் போடப்பட்டது.
அறுபதுக்குள்ள ஓடினோம்னா ஒரு இருபத்தெட்டு முப்பது அப்படி முப்பது.
ஆ பரவாயில்லையே. பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் சஞ்சயன் பாருங்க, அந்த கழுகுண்ட சொண்டு மாதிரி இருந்துச்சுன்னா கட்டாயமாக வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. சாப்பாட்டோட முடியும் இன்றைக்கு எங்களோட தங்கிட்டு போகலாம்னு வந்துட்டா போல. என்ன என்ன
ஐயோ எப்படி கதை
சுஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா புது செஃப் புது செஃப் இன்றைக்கு செஃப் மாறிட்டோம். வணக்கம், இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நான் கதைக்கிறது உங்களுக்கு தெளிவாக கேட்குதோ தெரியல. நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா vavuniyaவில் ஒரு மறைஞ்சிருக்கிற ஒரு ஒரு பிளேஸுக்கு வந்திருக்கிறோம். எந்த இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த இடம் அண்ணா?
கிம்புலாகலை போஸ் விளையாலையில் இருக்கிற கிம்புலாகலை கிம்புலாகலை இருக்கும்.
ஆ அந்த ஒரு பாறையில தான் வந்திருக்கிறோம். இதுக்கு முதல் காணொலி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு, நாங்கள் பயணம் செய்து இந்த இடத்துக்கெல்லாம் வந்த நாங்கள். ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கழுகுண்ட சொண்டு மாதிரி இருக்கிற ஒரு பாறை ஒன்றில் நாங்கள் இப்போ இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம். ஸோ இப்படி தான் எங்களோட பயணம் போய் கொண்டிருக்குது. நாங்கள் வந்துட்டு வேனை வீடாக மாற்றி இலங்கையில் இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இதில் அப்படியே கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு எங்களோட அடுத்த பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். இதுக்கு முதல் காணொலி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு, நாங்கள் இதுக்கு வந்து இந்த இடங்கள் எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். எங்களோட பயணம் நூற்றி இருபது நாள் தான் நினைக்கிறீங்களா?
நூற்றி ஐம்பது நாளை கிட்ட போகும் போல இருக்கு, கூட நாள் போகும்.
கூட நாள் போகும் போல இருக்கேன்.
ஏன்டா vavuniyaலே அஞ்சு நாள்ண்டா இருபத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் பார்க்க போய் அதுக்குள்ள ஒரு ரெஸ்ட்டுகள் தேவை தானே உங்களுக்கு.
ம்
அப்படி போய்க்கல கொஞ்சம் லேட் ஆகும்.
சரி, இப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் கீழே இறங்கிட்டு மற்ற மற்ற இடங்களையும் அப்படியே பார்க்க போகிறோம்.
ம்
எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். மற்ற இந்த பாறையை பாருங்க, அந்த கழுகுண்ட சொண்டு மாதிரி இருந்துச்சுன்னா கட்டாயமாக வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உச்சி விளிம்பில் இருக்கிறோம். ஸோ இங்கால விழுந்தாலும் ஒன்றும் இல்லை, இங்கால விழுந்தாலும் ஒன்றும் இல்லை.
காலை விழுந்தாலும் மட்டும் இல்லை. ஆ
அப்படியா ஜெரின்னு சொல்கிறான், முதல்ல இந்த அந்த வாய் இப்படி பார்க்குற மாதிரி இருக்கா. ஸோ உங்களுக்கு எப்படி இது இந்த உருவம் தெரியுதோ?
ஆனால் அப்படி அங்கேருந்து பார்க்க உங்களுக்கு தெரியாது. இந்த பாறைகள்ட இச்சு அங்கால அடிக்குது, உச்சியில் அந்த நுனியில் அடிக்குது முடி
ஓ, அதாவது பாறை மலைன்ற உடம்பு வந்துட்டு இங்கே இருக்குது. இது வந்து அப்படி வெளிப்பகுதியில் காற்றுல நிலத்துல அப்படி காற்றுல அப்படி நீட்டி கொண்டு இருக்குது.
வெளிப்பகுதியில்.
அந்த பாறையெல்லாம் நாங்கள் இருக்கிறோம். சரி, இதில் இருக்கிறது அவ்வளோ சேஃப் இல்லை. நாங்கள் அப்படியே இறங்கி மற்ற மற்ற இடங்களுக்கு போவோம். இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்துட்டு கீழே போகிறோம். கீழே தான் வேன் நிப்பாட்டிட்டு மேலே வந்த நாங்கள். ஸோ இப்போ கீழே போயிட்டு அடுத்தடுத்த இடங்களுக்கு போக போகிறோம். மத்தியான நேரம் ஆகிட்டு பன்னெண்டு மணி, வெயில் மண்டையை பிளக்குது.
ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மேலே இதில் பாருங்கள், இவ்வளோ பெரிய கல்லும் அந்த நுனியில் தான் நிற்கு. அதே மாதிரி இந்த ஒரு துண்டை பார்க்கல அப்படியே ஒரு குகை அமைப்பு. நீங்கள் பின்னேறட்டமில்ல குடும்பங்களோட வந்து நிற்கிறதுக்கு வந்து சூப்பரான இடம். அதோட வந்து இந்த இடையில வேறுங்க ஒரு சின்ன புத்தர் சிலை வந்து வச்சிருக்கிறேன் மேலே மேலே அருமையாக இருக்குது. அதே மாதிரி இதில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதி இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்திருக்கிறோம். அது என்னதுக்கான தெரியல. இதில் வந்து காற்று பயங்கரமாக இருக்குது. ஓகே, இதில் ப்ரோ அகலெல்லாம் தங்கி கொண்டிருக்கணும்.
இந்த கோபுரம் வந்து சம்பவம் ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிட்டு கீழே தான் பேட்டரி. அலஸ்டி ப்ரோ வந்து ஒரு மாதிரி கீழே இறங்கிட்டார் தலைவர்.
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு திருப்ப அந்த மலையில இருந்துட்டு vavuniya டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கோம். இஞ்சால பார்த்தீங்கன்னா நெல் வயல். ஸோ நெல் வயலுக்கு நடுவுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. ஸோ இந்த கிணறுல வந்துட்டு முந்தி எத்தனை பேருக்கு குளிச்ச அனுபவங்கள் இருக்குமென்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நானும் முந்தி கந்தரோடைன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது யாழ்ப்பாணத்தில். அந்த கந்தரோடையில் அங்கே உள்ள படியங்கள் எனக்கு நாங்கள் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று வச்சுருந்தனால அப்போ ஒரு சனி ஞாயிறும் அண்ணாமாரோட போயிட்டு குதிக்கிறது. பெரிய கிணறு, வயல் கிணறு, நல்லா இருக்குது தண்ணி. மழை டைம் குளித்தா நல்லா இருக்கும். வந்து முதல் குளிச்ச ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நீங்கள், என்ன நல்லா இருந்தது. ட்ரோன் ஷாட் எல்லாம் வச்சு நல்ல வியூ இருந்தது.
சூப்பராக இருக்கு.
அப்போ பச்சை பசையிலன்னு இருந்தது. இப்போ நெல் வந்து முத்திட்டு போல.
முத்திட்டு வெட்டுற காலத்துக்கு வந்துச்சு.
ம் வெட்டுற காலத்துக்கு வந்துட்டு.
விடலை பருவமா பருவம் கொண்டு சொல்லுவாங்க.
ஓ ஆனால் நல்லா இருக்கு இந்த கிணறு. பழைய ஞாபகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. முந்தி எல்லாம் இந்த சின்ன வயசுல வயிற்றுல வந்துட்டு சோடா போத்தல் இருக்குது தானே, அதை வந்து கட்டி கொண்டு நீந்தி பழகிறது. இல்லாட்டிக்கு கீழே கிணத்துல போயிட்டு மண்ணெல்லாம் அள்ளி கொண்டு வர்றாங்க அடியில். எங்கட கந்தரோடையில் ஒருத்தன் இருக்கான், அவன் போயிட்டு அவன் அடியில் போயிட்டு மண்ணை கிள்ளிட்டு வருவான். அவன் காதெல்லாம் குத்தும், ஏன்னா கீழே போக ப்ரெஷர் தானே. ஸோ அதெல்லாம் ஞாபகம் வருது. எத்தனை பேர் டயரை கட்டி இதுக்குள்ள நீச்சல் எல்லாம் பழகினீங்கிறத ஞாபகம் பார்த்து மீட்டு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக கமெண்ட்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சரி, கிணறுல குளிக்க போகிறோமா? கிணறுல அன்னைக்கு குளிக்க போகிறேன். என்ன எட்டி பார்க்குறேன்? நித்திர வண்டி இப்போ தான் கிளம்பி இருக்கிறேனே. வாடா, கிணறுலாம் குளிக்க போகிறோமா? வாடா, டே வாடா. ஆள் நல்ல டயர்ட். ஸோ நித்திர கிணறுல குளிக்கிறோமா இல்லையான்னு சொல்லி என்ன முடிவெடுக்கல. முடிவெடுத்தா ஜாலியாக இருக்கும். ம் ஓ சாப்பிட்டு வந்து குளிப்போம். ஏன்டா விடிய விலைன்னா இந்த இலக்கஞ்சியோட தான் நிற்கிறோம். ஓடினாங்கள் விடிய. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மலை ஏறினாங்கள். எனர்ஜியே இல்லை உடம்புல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்ப vavuniya டவுனுக்கு வந்துட்டோம். விடியவிலிருந்து இரவு வரைக்கும் என்ன நடக்குதுன்றதை முழுமையாக காட்டுவோம். அதுக்காக தான் நாங்கள் அந்த மலையிலேருந்து இன்ட்ரோ எடுத்துட்டு ஆரம்பிச்ச நாங்கள். ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தம்ப்நெயிலில் வந்துட்டு முன்னுக்கு முகப்பு போட்டோ இருக்குது தானே, அதில் ஏழாவது நாள் எட்டாவது நாள்னு சொல்லி நான் பதிவிட்டு கொண்டு வரேன். அப்போ உங்களுக்கு ஒரு தொடர்ச்சி மாதிரி இருக்கும். இப்போ vavuniyaவில் வந்துட்டு நாங்கள் மம்மிஸ் பிரியாணி என்ற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இங்கே தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஏன்னா பயங்கர பசி, விடிஞ்சதுல இருந்து எதுவுமே சாப்பிடல. சரி, இப்போ வந்து சாப்பாடு வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நண்டு பிரியாணி, அடுத்தது இது சிக்கன் கொத்து, இங்கால வந்து நண்டு கொத்து. நண்டெல்லாம் வந்துட்டு
என்னடா நண்டை காணையில் யோசிச்சிங்கன்னா நண்டு பிச்சு பிச்சு போட்டிருக்கு.
அதான் சின்ன சின்ன பீஸாக வந்து பிச்சு உள்ளேயே போட்டிருக்கணும். சாப்பிடுவோம். மற்ற இதுதான் நீங்கள் வந்துட்டு அதிகளவு ஆட்கள் விரும்பி சாப்பிட்ற இதாமல் இப்போ அதையே நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் இடமும் நல்லா இருக்கு, உள்ளுக்கு நல்லா டெக்கரேட் பண்ணி. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கோழி கூ கோழி குஞ்சுக்கு சேவல் ஒன்றுக்கு கண்ணாடி போட்டிருக்கு. மணியாக இருக்குது இந்த பெயிண்டிங்.
சாப்பாடு உண்மையிலேயே நல்லா இருக்குது. நான் நண்டு வந்துட்டு இப்போ கோதெல்லாம் முடைச்சு அதுக்குள்ளேயே போட்டு கொத்து அடித்து தந்திருக்கணும். ஜெரின் எப்படி இருக்குது? ஜெரினுக்கு சும்மாவே நண்டு பிடிக்கும்.
அப்புறம் நண்டு எப்படி எவ்வளோ ஒரு பெரிய துண்டுகளாக போட்டிருக்கேன். எத்தனை நண்டு இதுக்கு செலவழிச்சிருக்கேன் பாருங்க. நல்லா இருக்கும் உண்மையில, சூப்பராக இருக்கு.
அலசினா எப்படி இருக்குது சாப்பாடு? ஓகே, நாங்கள் இப்போ இதில் சாப்பிட்டோம். சாப்பாடு நல்லா இருந்தது. நாங்கள் அப்படியே இதில் இருந்துட்டு அடுத்த இடத்துக்கு பயணம் செய்ய போகிறோம். வலிக்கிடுவோம். நீங்களுமே வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே சாப்பிட்டு கொள்ளுங்க. வந்து விடிய சோலார் வந்து சார்ஜ் ஏற்றினது, அதால் வந்து சோலார் வந்து சார்ஜ் இருக்குது. இங்கால நாங்கள் இளைப்பாரி கொண்டிருக்கிறோம். ஸோ இரவு படுக்கிறத விட இப்படி பகலில் கொஞ்ச நேரம் படுத்த ஒரு ஒன் ஹவர் படுத்த வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் ஆகிடும். ஆரம்பத்துல எல்லாம் அப்படி இருக்கையில் இப்போ சமீபமாக ஒரு ரெண்டு நாளாக பின்னேரம் மத்தியான நேரங்களில் இப்படி எங்கேயாவது நிப்பாட்டிட்டு படுக்கிற நாங்கள். இப்போவும் கணக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இதில் எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து கதைச்சவ பார்த்தவ சந்தோஷம். வணக்கம். என்ன ஏர்போர்ட் ஓட்ட முடியும் இன்றைக்கு எங்களோட தங்கிட்டு போகலாம்னு வந்துட்டா போல.
வணக்கம் அண்ணா.
என்ன என்ன
ஐயோ எப்படி கதை அண்ணா?
அங்கே முடிச்சுட்டு எங்களோட வருவான். நல்லபடியன் கொமெண்ட்ஸ் வந்துருந்தது.
என்ன இந்த
நல்லபடியன் உங்களுக்கும் ராசாத்திக்கும் நல்ல இது இருக்குன்னு சொல்லி நல்ல ஃப்ரெண்ட் அண்ட் கொமெண்ட்ஸ் வந்துருந்து.
ஆ ஃப்ரெண்டுண்டா?
ம் அடுத்து இதில் கணக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு போனவ, இப்போ வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனவ, கலெக்ஷனும் வந்துட்டு தானும் மேனில் வர மாதிரி காட்டி டக்குன்னு ஒரு செல்ஃபி எடுத்துட்டான்.
அப்போ பரவாயில்ல, கொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து. ஆ நான் அந்த டைமுக்கு கரெக்டாக நின்றுவேன்.
இந்த யூசி கிரவுண்டில் வாலிபால் விளையாடி கொண்டு இருந்த கொஞ்சம் தம்பி மேர் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்தவ. ஸோ கொஞ்ச நேரம் நாங்கள் இளைப்பாறிட்டோம்.
ஆ
என்னென்ன மோப்பம் பிடிச்சி வாரேன்னு கேட்குறேன்.
டேய் என்ன ஜிபிஎஸ்? அதான் நான் ஜிபிஎஸ் பூட்டி வச்சிருக்கேன்னு தெரியாதா உங்களுக்கு?
ஒரு ஜிபிஎஸ் ஒன்று உள்ள வச்சிருக்கிறேன்.
அதான் பூட்டி வச்சிருக்கேன். அதாவது தெரியும் தானே அப்படியே அண்ணா தெரியும் தானே நான் என்னன்னு சொல்றது.
ஏன் மொட்டை வலிச்ச நீ
பிரேக்கப் ஆயிருக்கேன்.
பிரேக்கப்பா? கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேறக்கு வருங்கையோட வேற இல்லை. எங்களுக்கு ஜம்ப் ஸ்டார்டர் என்ன இந்த பேட்டரியில் போட்டுட்டு எங்களுக்கு ஸ்டார்ட் வேறு அடிக்கிதன்னலாம்.
எங்களை பேட்டரியில போட்டு எங்களுடைய லொரி பேட்டரி இருக்கு தானே, வேற வார்த்தை
வேறு வாகனத்தின் பேட்டரியில் கொழுக்கி போட்டு அடிக்கலாம். ஆ அதில் எங்களை சோலார்லேருந்து வர பேட்டரியில இருந்துட்டு அடிக்கலாம். இன்றைக்கு கலெக்ஷன் எனக்கு வெகனாரோட பழக்க போகிறேன்.
இந்த அண்ணா இந்த கயண்ணாவோட பட அண்ணா ஓமண்ணா ஒரு நாளும் நீங்கள் ஏறுனதே இல்லை.
டே ஒரு நாளும் எனக்கு ஒரு நாளுமே ஹைப்ரிட் வாகனம் ஓடினதில்லை.
நான் கொண்டு ஏறுனதே இல்லை.
நான் கேட்டதில்லை. இன்றைக்கு ஒரு நாள் கேட்டு நான் இந்த ஹைப்ரிட் வாகனம் வந்துட்டு எனக்கு ஓடின சான்ஸ் கிடைச்சதில்லை.
ரைட் வாங்க அங்கே வாங்க.
கலை நல்லா செஞ்சாலும் ஆட்டே போட்டு வந்துட்டான்.
அலசின்னு என்ன சொன்னவரா?
இல்லைண்ணா என்ன நடந்தாண்டா இந்த கார் வந்து இன்றைக்கு நின்றுட்டு ஏர்போர்ட் கொண்டே விட்டுட்டு வரைக்குள்ள சார்ஜ் இல்லாமல் நின்றுட்டு.
ஆ ஆ ஆ ரைட் ரைட். அப்போ வாங்கினியா?
ஓ அப்போ வாங்கி ஒரு
நன்றிடா, நன்றி.
உண்ட கார் எடுத்துட்டு வந்து வாங்க.
ஆட்டோக்கார ஒரு ஆளை நிப்பாட்டி
வாங்கிட்டு வந்தேன்.
உடனே அதில் அதை எங்களுக்கு
அதை இப்போ எங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறேன். இப்போ பதிவு செய்ய விரும்புகிறேன். செஞ்சிட்டோம். ஓகே சரி வா, வலிக்கிடுவா. உன் கதைக்க விட்ட கதைப்பான். ஓகே, இப்போ எனக்கு கலெக்ஷனோட சொல்லித்தர போகிறான். இது வரைக்கும் உண்மையிலேயே நான் ஹைப்ரிட் வாகனம் ஓடினதில்லை. நம்பணும் உண்மையா.
உண்மையாவாண்ணா? ரைட்.
ஜெஸ்ஸி என்னாண்டா இது மேனுவல் தான் ஓடி இருக்கிறேன் இது வரைக்கும்.
ஓ இது வந்து இப்போ இந்த இது இதில் வந்து கொஞ்சம் சத்தம் சரி பறக்க விடு.
இது வந்து நாலு சில்லு இருக்கும், ஒரு பிரேக் இருக்கும்.
ஏண்டா அப்படி நீங்கள் ஓடி பழகிட்டீங்கள்டா.
சரி ஏன் குழப்பறாய்? ஆ சரி, எல்லாம் பின்னுக்கு வா, உனக்கு தெரியும்.
இவன் இப்படி தானே தான் பழகினா குழப்புவான்டா.
ஆ குழப்புறான். சரியா அண்ணா? இது வந்து பார்க்கிங் சரியா?
ஓகே.
இது ரிவர்ஸ்.
ம்
இதை இதை அமர்த்தி தான் கியர் போடணும்.
ஆ இதை அமர்த்தி கொண்டு தான் கியர் போடு.
ஓ, இதை அமர்த்தி கொண்டு கீழே இழுக்கணும், ரிவர்ஸ் சரியா?
ஓகே
இது நியூட்டன், இது டிரைவ், இது லோ.
ஓகே.
லோட்டண்டா ஏத்தங்கள் அது எல்லாம் ஓடுறதுக்கு போடுறது சரியா?
ஆஹா. ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி ஸ்டார்ட் வந்து எப்படி இது ஸ்டார்ட் பண்ணுறேன்டா, புஷ் மாடல் பட்டின் இருக்கும்.
ம்
பட்டின் அமர்த்தி கிட்டாந்தம் சரியா?
ஏன்டா சிரிக்கிற? அவன் அப்படிதான்டா, அவன் தான் பழகிட்டான் இல்லை சிரிப்பான்.
பிரேக் பிரேக் இல்லை, பிரேக் அமர்த்தி கொண்டு பட்டினை புஷ் பண்ணணும்.
ஓகே. ஆ இது வந்து மற்றது என்ன ஒரு காலாலான் இதுன்றோன்னு சொல்கிறேன் வேணே.
ஓ, பிரேக்கையும் ஆக்சிலேட்டரையும் ஒரே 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 கால் தான்.
பிரே பிரேக்கும் ஆக்சிலேட்டரும்
குனிஞ்சு கையால
பிரேக் அமர்த்தி கொண்டு
கலை குழப்புறானே வேர்ட் பார்க்குறாங்க சொல்லுங்க. அவன் இப்படி தானே, இவன் இப்படி தான் செய்கிறவன்.
இவன் ஜெரின் இப்படிதான்.
அவனுக்கு ஒரு விஷயம் தெரியாட்டி நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஜெரின் வந்து
நான் இப்போ வேறங்க சிரிக்கிறான். சிரி சிரி
ஜெரின் வந்து என்னன்னு சொல்றது, குழ குழப்பவாளி. நீ அங்கே பின்னுக்கு வாங்க.
குழப்பவாளி.
நான் உங்களோட வர மாட்டேன், எனக்கு காரோட தெரியாது, காருக்கு
சரி வராத வராத நில்லு கலை, நீ சொல்லிதான் நான் ஓடுவோம்.
கயன்னா வந்து ஸ்டார்ட் பண்ண போறார். சீட்டெல்லாம் முன்னுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இதாண்டி ஸ்டார்ட் பண்ண போறார். கயன்னா பிரேக்கை புஷ் பண்ணி கொண்டு அதில் பட்டின் இருக்குது. இந்த அங்கால இங்கால ஒரு பட்டின் ஒன்று இருக்குது.
எது பட்டன் இது? ஓகே ஓகே.
ஓ ஓ ஸ்டார்ட் இருக்குது.
இன்ஜின் ஸ்டார்ட்
பிரேக்கை புஷ் பண்ணி கொண்டு ரைட் ஸ்டார்ட் ஆகிட்டு.
இப்போ தான் பிரேக் உள்ள அமர்த்தப்படுது.
ஓ, அந்த அது
முதல்ல அப்படி
கையில நான்
வந்து இதுக்காண்டி.
கட்டாம தள்ளு கையில
ஓடுவேன்.
ஓ, நான் அப்படி இப்போ அடுத்ததாக வந்து கியரை போடணும்.
கியரா பார்க்கிங்லேருந்து
ட்ரைவ் பார்க்கிங்லேருந்து டிரைவுக்கு போட்டுட்டு
அதுக்குள்ள பாட்டு அதான் நான் பார்த்தேன்.
Right okay.
விடவே போகுதுடா பிரேக்லேருந்து.
ஓ,
டேய் நார்மல் மாதிரி என்ன இப்போ நான் ஆக்சிலேட்டர் அமர்த்தவே இல்லை.
அக்சிலேட்டரை சா அமர்த்தாமலே சும்மா நார்மலாக ஓடும்.
ஆஹா ஓகே
இப்போ டிரைவில் நான் விட்டுருக்கு. அக்சிலேட்டர் அமர்த்தலாமலே நார்மலாக ஓடும். மற்றும்படி இப்போ சும்மா நார்மலாக நார்மலாக ஓடு. இப்போ நாங்கள் மற்ற வாகனம் ஓடுற மாதிரி கியர் போட தேவையில்லை.
ரைட் ரைட்
டிரைவில் விட்டுட்டு அப்படியே ஓடிக்கொண்டிருக்க வேண்டியதான்.
ஓகே. இது ஈஸியாக தானே இருக்குது.
ஓ
பட் அது ஈஸியாக திரும்புது.
ம்
ஓகே நல்லா வேர்க்குது.
ஏசி போடுவோம்.
ஓகே சரி, ஒரு சின்ன ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். நன்றி. இன்றைக்கு லைட்டாக ஓட பழகிட்டோம். கொஞ்ச நேரத்துலேயே வேர்த்துட்டு. சென்சார் சத்தம் கேட்கறது எதுக்காக?
ஓ, அது வந்து சீட் பெல்ட் நீங்கள் போடல.
ஓ
டிரைவிங்கிற ஃபர்ஸ்ட் இதே சீட் பெல்ட் தான்.
イーティーシーユニットを確認してください。
இது வாய்ஸ்ல எல்லாம் அந்த அவை இந்த மொழியில் சொல்லும்.
இதில் சைட் பண்ணி சிக்க இதை போடுவோமா சீட் பெல்ட்?
ஓ, இதில் சைட் பண்ணி.
இப்போ பிரேக் அமர்த்தி நாங்கள் பார்க்கிங்கு மாற்றணும்.
ஓ
என்ன இதை அமர்த்தி கொண்டு
அமர்த்தி கொண்டு பார்க்கிங் போட்டிங்கன்னா சரி.
ஓகே தான்.
ஓகே. மற்றது இது வந்து பக்கத்தில் இருக்கிறாலும் சீட் பெல்ட் போடாட்டிக்கு கத்தும். மற்றது பிரேக், ஓட்டோ பிரேக் இது.
ம்
முன்னுக்கு எதுவும் வாகனங்கள் முன்னுக்கு வருதுண்டா டப்புன்னு பிரேக் அடிக்கும் ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக.
அது இது அமர்த்தி ஓகே
சீட் பெல்ட் போட்டுட்டோம் போட்டுட்டோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் இதாக போகிறோம்.
பிரேக் அமர்த்திட்டு
பிரேக் அமர்த்திட்டு கியரை டிரைவில் விட்டுட்டு ஈஸி. இது வந்து மற்ற வாகனங்களை விட எல்லாத்தையும் விட ஈஸி.
ஆ அதான் என்ன அவ்வளோத்துக்கு யோசிக்க தேவையில்லை. இப்போ முந்தி மற்றது என்ன கியர் போடணும், யோசிக்கணும்.
ஓ அதான் கியர் போடணும், மற்றது அக்சலேட்டர் இது என்ன கிளச் அமர்த்தணும், அப்படிலாம் இல்லை இதில்.
ஸோ
ஆனால் என்ன பிரச்சனைண்டா, இது வந்து ஓடி டிரைவிங் ஓடிக்கொண்டிருக்கையில் சரியான சொத்தானே நித்திர தூங்கும், வேகமாக ஓடும்.
நாங்கள் எங்களை அறியாமல் வேகமாக ஆ செயற்பாடு இருக்காது.
மற்றது வேகமாக ஓடினா தெரியாது எங்களுக்கு.
ம் மற்றது எங்களுக்கு செயற்பாடு இருக்காது என்ன.
அப்படியான ஒரு ஓ அப்படியான ஒரு இதொன்று இருக்குது. ஆனால் அந்த என்னன்னு சொல்கிறது, களைப்பு இல்லாமல் போயிட்டு வரலாம் ஒரு இடத்துக்கு.
ம் நல்லா இருக்கு, நல்ல வாகனம் உண்டு.
ஸ்பேஸ்
இன்றைக்கு தான் வாழ்க்கையில் முதல் முதலாக ஹைப்ரிட் கார் ஓடுறேன். சொன்னால் நம்புவாங்களோ தெரியாது. பட் இப்போ ஸ்டியரிங் திருப்பிக்க ஈஸியாக இருக்குது.
நல்லா ஈஸியாக இருக்கும்.
இப்போ நான் பிடிச்சி இப்படி சுற்றுறது சரியா?
ஓ ஓ இது சரி. இப்போ இப்படி ரெண்டு கையாலேயும் ஓடலாம் ஓடுறது. இப்போ நாங்கள் வளமையாக பழகிட்டுது எங்களுக்கு, அப்போ பிரச்சனை இல்லை.
ஓ
ரெண்டு கையால் ஓடலாம்.
மற்ற லோட் வந்துட்டு அங்கே அது மலை சரிவான ரோட்டு.
எங்கேயாச்சும் மலை சைட்டில் கொஞ்சம் ஏற்றமாக இருந்தால் கொஞ்சம் அப்படியே ஏற்ற கொஞ்சம் ஏறி ஏறி போகிறதுக்காண்டி அப்படி தான் சொன்னாங்க.
Right right right. மற்றது கலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல்ஸ் மாதிரி வச்சிருக்கிறார். ஏர்போர்ட் ஓட்டங்கள், மற்றது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூருக்குள்ள ஓட்டங்கள் எல்லாமே. ஸோ நாங்கள் வந்து அவர்கிட்ட நம்பர் எல்லாமே கொடுக்குறோம். நாங்களே என்ன எங்களுக்கு தெரிஞ்ச ஆக்களை தான் நாங்களும் ப்ரமோட் பண்ணலாம், சேஃபாக ஓடக்கூடிய ஆக்கள் அப்படியான ஆக்களை.
ம்
ஸோ அதால் நம்பர் வேணுமெண்டா கீழே போட்டிருப்பேன், கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்க. நல்லா இருக்கு, நல்ல சப் இந்த எதுவுமே கஷ்டப்படாமல் ஓடுற வாகனம் மாதிரி.
ஓ நார்மலாக இருக்கும், நார்மலாகவே இருக்குது. இங்கால போட்டு இந்த இது என்ன மன்னார் ரோட்டுக்கு போகணும்.
ம்
டிராஃபிக்.
இப்போ இப்போ லைட்டாக சரிவில்லையில் நிற்கிது. பிரேக்கை விட்டால் பின்னுக்கு போகுமா?
ஓ பிரேக்கை விட்டால் போகாது, முன்னுக்கு தான் உருளும் சாதுவாக லைட்டாக.
இல்லை தானே?
ஓகே, லைட்டாக இந்த மூஞ்சியில் பார்த்தா கண்டுபிடிப்பேன் இந்த சப்ஸ்கிரைபர்ஸ். என்னடா ஒரு வாகனம் ஓடைக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்கு.
வாகனத்தின் ஆனால் எனக்குன்னா அந்த நீங்கள் அந்த ஓடுவீங்கன்ற ஒரு இது இருக்குது. என்னன்னா நீங்கள் மற்ற வாகனம் ஓடி ஓடி பழக்கம் தானே, அப்போ அதான் நான் பயம் இல்லாமல் இருக்கிறேன்.
ஓ, அதை ஓடி இருக்கிறேன். நான் இது கொஞ்சம்
இல்லாட்டி அந்த கால் வந்து இப்படி பிரேக்கில் இருக்கும். நான் மற்றாக்களை நான் ஓ- ஓட விட்றேன்னா நான் ஓட தெரியாதாக்களும் ஓட விட்றேன்.
ஆ நீங்கள் இதெல்லாம்
நான் என்னடா கேட்டால் நான் கொடுக்குறேன்.
ம் இல்லை இல்லை தெரியுமா?
நான் ஜெர்னியெல்லாம் நான் ஒரு நாள் ஃபஸ்ட்டு கொடுத்து போட்டு அப்படி இருந்துட்டேன். நீங்கள் ஓடன்ட்டு அவ இதெல்லாம் செஞ்சு செஞ்சு ஓடி கொண்டே வீட்டை விட்டாள். அப்போ அவன் கொஞ்சம் கொஞ்சம் ஓடி ஓடி பழக்கி பழகினாக்களும் ஓகே, பிரச்சனை இல்லை. நல்லா
ஆனால் நல்லா இருக்கு. எனக்கு இது வரைக்கும் ஓடின வாகனங்களுக்கு இல்லை இந்த வாகனம் ஓடைக்கல அந்த ஈஸியாக இருக்குது. என்னென்னா மற்ற வாகனங்கள்னா நாங்கள் கிளச் அமர்த்தி கியர் அதுக்கேற்ற மாதிரி வேகத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்ற வேணும். ஸோ இது வந்துட்டு ஈஸி.
ஒரு ப்ளஸர் மோட்டர் சைக்கிள் ஓடுற மாதிரி தான்.
இப்போ டவுனுகளுக்குள்ள ஓடுறதுக்கு ஈஸி. ஆ இப்போ டவுனுகளுக்குள்ள ஓடுறது ஈஸி.
அதான் ப்ளஸர் மோட்டர் சைக்கிள் ஓடுற மாதிரி தான்.
மற்ற நல்ல மைலேஜ் இந்த இடம் என்னென்னா அந்த குறிப்பிட்ட வேகத்துக்குள்ள ஓடைக்குள்ள பேட்டரியில இருந்து கரண்ட் வரும்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான்.
பேட்டரியில் இருந்த கரண்ட் வரும்.
அதான் ஹைபிரிட் மாடல்.
இந்த மேலே அந்த பாருங்க, அந்த இதில் தெரியுதா? ஆ, அதில் பாருங்க, அந்த இப்போ வந்து இன்ஜினில் வேலை செய்யுது.
ஆ ஓகே.
சாதுவா அச்சிலர் இருந்து சும்மா கால் எடுங்களேன்.
ம்
கால் எடுத்தீங்கன்னா அது மாறும். அந்த அந்த மாறும், அப்படியே சாதுவாக மாறுற மாறுற மாதிரி காட்டும்.
பேட்டரிக்கு மாறு. ரைட். ஏன் நாங்கள் கதைக்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு இது புதுசு, பார்க்குற ஆட்களுக்கு உங்களுக்கு இது பழசாக இருக்கலாம். என்னடா அவங்க இதையெல்லாம் கதைக்கிறாங்கன்னு சொல்லி சிரிப்பீங்க. ஸோ நாங்கள் இப்போ தான் முதல் தடவை அதை அனுபவப்படுறோம், அதை அப்படியே கதைச்சு கொண்டிருக்கிறோம்.
ஏதாச்சும் புது புது விஷயங்களை அறிகிறதுலேயே ஒரு நல்ல இது இருக்குது தானே, அனுபவம் ஒன்று கிடைக்கும்.
ம்
புது புது விஷயத்தா கட்டாயம் அறியணும்.
மற்ற ரிவர்ஸுக்கு வந்துட்டு ஆறு என்ன இதில் ஆறு நல்ல ஈஸி அவ்வளோதான்.
ஓமன் ஆர் ரிவர்ஸுக்கு ஆர் ஓகே இருக்கும். எல்லாரும் விரும்பி ஓடுற கார் தானே பாருங்க.
ம் இப்போ எல்லாருமே வந்துட்டு முதல் ஆரம்பத்துல இது சின்ன பான்பட்டி மாதிரி இருக்குது அந்த மாதிரி எல்லாம் சொன்னவ.
ஓ,
ஆனால் பிறகு எல்லாருமே விரும்பி இந்த வெகனார் தான் எடுப்பினேன்.
ஏனண்டா பெட்ரோல் மைலேஜ் வந்து நல்லா இதாக கொடுக்கக்கூடிய நல்லா பாவிக்கும்னா இருபத்தஞ்சு நல்லா அமர்த்தி ஓடினா இருபத்தஞ்சு அப்படி பாவிக்கும்னா, இப்போ அறுபதுக்குள்ளே ஓடினோம்னா ஒரு இருபத்தெட்டு இருபது முப்பது அப்படி முப்பதோ பாவிக்கும்.
நல்லா பாவிக்கும் என்ன? எவ்வளோ பாவிக்குது இப்போ? ஆ பரவாயில்லையே,
அப்படி ஒரு நல்ல ஒரு இதாக மைலேஜ் தரக்கூடியது.
மைலேஜ் தரக்கூடிய. இப்போ நாங்கள் முப்பது முப்பத்தஞ்சில் போகுது. ஆனால் கார் வந்து பார்த்தீங்கன்னா இதை அணங்கி கொண்டு போகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
அதான் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கு,
இது வந்து அறுபது எழுபதுக்கு மேலே ஓடினா தாங்கன்னா அந்த வேகம் டிஃப்ரெண்டாக தெரியும்.
உணர்ற மாதிரி இருக்கு. வேணா
மற்றும்படி ஏதோ உருண்டு கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் சஞ்சயன். சப்ஸ்கிரைபர் மட்டும் இல்லை, நாங்கள் பாஸ்கெட் பால் வந்து விளையாடக்க இவன் வந்து சின்ன பொடியனா. அப்போ நாங்கள் வந்துட்டு கவியாக்கள் உங்களோட vavuniya வில் கவியன்னு சொல்லி எங்களோட எங்களோட பேட்ச் தான். ஸோ அவைய வந்து இப்போ இவர் கோச்சாக இருக்கிறார். சந்திச்சா சந்தோஷம்.
அவைக்கு நான் கோச்சா இல்லை, அவன் எங்களுக்கு
இல்லை, அவை வந்து உங்களுக்கு கோச்சாக இருக்கிறார். ஸோ வந்ததை சந்திச்ச நாங்கள் சந்தோஷம்டா.
பழைய ஞாபகங்கள்.
எப்படி இருக்கு வேன் பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்கு.
வேன் எப்படி இருக்கு?
ஓ சூப்பராக இருக்கு. வீடியோவில்
ம் ஆ அதான் எல்லாருமே அதான் சொல்லினோம்.
சின்ன இருந்தது.
இதுக்குள்ள ஒரு மூணு பேர் படுக்கலாம். ஆனால் வீடியோக்களை பார்க்க குட்டி இடம் மாதிரி இருக்குமே.
அலஸ்டீனாக்கு மட்டும் ரெண்டு பேரும்.
இல்லை அவர் பா மாறிக்கிறி படுக்கிறாங்க.
அவர் இப்போ ஓடி இப்போ உடம்பு குறைப்பார். நான் நம்பி நம்புறேன்.
பார்த்தீங்களா, நான் உங்களை அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறான்.
அவர் ஓடு நாளையிலேருந்து ஓடுவார்.
நீங்கள் ஓடி உடம்பு உடைக்கணும் வந்து.
நாளையிலேருந்து ஓடுவார்.
பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ணா மாதிரிலாம் வந்து கதைக்கணும். இப்படியே என் தம்பியும் வந்து கதைச்சவன் அவன் வெக்கப்படுறான்.
வெட்கப்பட என்ன அது
கொஞ்சம் கேள்விகள் கேட்டோம். இது என்ன நான் தண்ணி டேங்கில் தண்ணி நிற்குமா, படுத்து கொண்டு போவீங்களா, என்ன மாதிரி எல்லாம் கேட்டோம்.
எதிர்காலத்தில் நாங்கள் அப்படி போக தேவைப்படும் தானே.
கட்டாயம் கட்டாயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பயணம் செய்து ஒரு காட்டுண்ட போகிற வழியில் நிற்கிறோம். ஸோ காட்டுக்குள்ளே தான் நாங்கள் இன்றைக்கு தங்க போகிறோம். ஸோ காட்டுக்குள்ளே எதுக்குள்ளால போகிறது, எங்கே தங்கலாம்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிறோம். இப்படி வெளியில் தங்காமல் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போயிட்டு தங்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் பார்த்து கொண்டு நிற்கிறோம். இந்த இடங்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. வந்த வழிகள் எல்லாம் வீடியோ எடுக்கையில் அப்படியே வந்துட்டோம். இஞ்சாலையெல்லாம் பாருங்கள் அப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக மரங்கள் நிறைஞ்சு ஏகப்பட்ட தேக்க மரங்கள், மற்ற மற்ற மரங்கள் எல்லாம் இருக்குது. பழைய ஆக்கள் இந்த பாலம் எல்லாம் இருக்குது. நான் சொன்னாலே உங்களை விளங்கும். மரத்தால் செஞ்ச பாலங்கள் எல்லாம் இதில் எக்கச்சக்கமாக பார்த்து கொண்டு வந்த நாங்கள் நாங்கள் ஸோ ராசாத்தியோட இன்றைக்கு நாங்கள் இந்த காட்டு பகுதிக்கெல்லாம் தங்க போகிறோம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோதண்டர் புளியங்குளம்னு சொல்லினோம். கோதண்டர் புளியங்குளம் அந்த மாதிரி சொன்னவ. ஸோ முந்தி வந்து இந்த பாலம் இல்லை. முந்தி இருந்த அந்த பாலம் பார்த்தீங்கன்னா இஞ்சால இருக்கிற பாலம். கீழே வந்துட்டு ரயில்வே இதை வச்சுட்டு மேலே வந்து மரக்கட்டைகளால் போட்டிருந்தது. முந்தி வந்து நல்ல ஃபோட்டோ ஸ்பாட், கன பேர் வந்துட்டு விரும்பி ஃபோட்டோ எல்லாம் எடுப்பினோம். ஸோ இந்த பாலம் வந்து முந்தி பழைய ஆட்களால் போடப்பட்டது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபது வந்துட்டு எங்களோட நண்பர்கள் இதில் வந்து நிற்கிற அண்ணா எல்லாம் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்தவ. அவை ஃபோட்டோ எடுக்க வந்துட்டு இந்த பாலம் இருக்கையில். ஸோ இப்போ தான் இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல எல்லாம் பழைய ஆட்கள் கட்டின பாலம் தான் இருக்குது. இதால் இப்போ எல்லாருமே நிற்கணும். இதில் போனே சார் அந்த ஃபோட்டோ காட்டுங்க. முந்தி பழைய அந்த மரப்பாலத்தில் எடுத்த ஃபோட்டோ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எடுத்திருக்கிறார். ஸோ அப்போக்கே வந்துட்டு மற்ற பாலம் எல்லாம் இல்லை. சூப்பராக இருக்குது.
இப்போ அதில் மரத்துண்டுகள் எதுவுமே இல்லைண்ணே.
இல்லை இருக்கு, அது வேணா காட்டுங்க. அதுக்கா உடைஞ்ச துண்டை உடைஞ்ச துண்டை காட்டுங்க நீங்க வேணுமெண்டா.
ஆ நல்லா இருக்குது இந்த ஸ்பாட். இன்றைக்கு இந்த இடத்துல நாங்கள் தங்க போகிறோம். இப்போ இந்த இடத்த பாருங்க, இந்தியாவில் வந்துட்டு அந்த மிஞ்சி இருக்கிற பலகை துண்டுகள் இருக்குது. நான் நினைக்கிறேன் முந்தி ரயில்வே ட்ரெக்குன்ற ஸ்லீப்பர் கட்டைகளை இருக்கணும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே அதை வச்சு தான் செஞ்சிருக்கணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கீழால் ஒரு சின்ன ஆறு மாதிரியே ஓடுது. இப்போ வந்துட்டு மழை காலம் இல்லாதால் வெறுமையாக தான் இருக்குது, தண்ணி அப்படியே தேங்கி நிற்கிது. மழை காலங்கள் இதுக்குள்ளால பெருசாக ஓடுமென்னு நான் நம்புகிறேன். நல்ல ஒரு காட்டுப்பகுதி. கவரேஜ் இல்லை. இந்த வீடியோ நான் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். கவரேஜ் இருந்தால் தான் நாங்கள் இந்த வீடியோவை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இரவுக்கு வளமையாக போடுற டைம் ஒரு இலங்கை நேரப்படி எட்டரைலேருந்து பன்னெண்டுக்குள்ளே நாங்கள் இந்த வீடியோவை எப்படியாவது எடிட் பண்ணி போடுறோம். நாங்கள் அப்படி போட முடியும். அப்படி இல்லாட்டிக்கு வந்துட்டு இந்த வீடியோவை நாளைக்கு விடிய தான் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ மன்னிச்சு கொள்ளுங்க. நாங்கள் வந்து இந்த ஸ்டார்லிங் வந்துட்டு இலங்கைக்கு கொடுக்க போகிற மாதிரி சொல்லியிருந்தவ, அதுக்கு வந்து ஒரு டிவைஸ் வேணும், ஒரு லட்சத்தி சொச்சம் ஏதோ. அதை வாங்கிட்டோம்னு சொன்னால் அன்லிமிட்டெட் வந்து பதினையாயிரம் ரூபா. ஸோ அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் எஸ்எல்டி இந்த ஃபைபர் மற்றதெல்லாம் நல்லா அடி வாங்கும். ஏன்னா அது வந்து கூட காசு வர்றது அன்லிமிட்டெட். ஸ்பீடும் வந்து ஓரளவு மட்டுப்படுத்தப்பட்ட ஸ்பீட். இது வந்து ஸ்பீட் கூடவா இருக்குது. முதல் கட்டமாக பத்து பேரோ பதினோரு பேருக்கு கொடுக்க போகிற மாதிரி சொல்லியிருந்தவ இந்த ஸ்டார்லிங் இலோன் மஸ்கிண்ட. அது வந்துச்சுன்னா அது வந்து சேட்டலைட் சேட்டலைட்லேருந்து தான் வரும். கீழே வந்து அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு டிவைஸ் ஒன்று வாங்க வேணும். அதுதான் விலை கூட. பார்ப்போம், எதிர்காலத்தில் எல்லாருமே வாங்கிடுவினோம். ஏன்டா இன்டர்நெட் எவ்வளோ ஸ்பீடாக இருக்கோ அந்தளவுக்கு நாங்கள் குயிக்காக அப்லோட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியான இடங்கள்லேயும் வந்துட்டு கவரேஜ் வந்து கணக்கு கிடைக்கும் சேட்டலைட்லேருந்து வரபடியா. ஸோ இதான் வந்த பகுதிகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. எந்தவித வாகனமோ மக்கள் குடியிருப்புகளோ எதுவுமே இல்லாத பகுதியெல்லாம் இன்றைக்கு நிற்கிறோம். இப்போ இதில் கொஞ்சம் விறகுகள் இருக்குது, இதுகளை தூக்கிட்டு போ,
அண்ணா கவனம் அண்ணா அங்கால.
இன்னும் பயப்படாத. இதுகள் சின்னன் தானே, ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் மூன்று கொடுக்கும். இதில் போட்டுட்டு அடுத்து ஒரு ஒரு கொண்டு போவோம். சரி, இன்றைக்கு இரவு சாப்பாடு எல்லாம் சமைக்கிறதுக்கு ரெடி. செஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா புது செஃப் புது செஃப் இன்றைக்கு செஃப் மாறிட்டோம்.
புது சேப்பர் ஆள் வந்திருக்கேன்.
லா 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 லா.
இன்றைக்கு செஃப்ன்ற கை பண்ணதை பார்ப்போம். புவனேசன்னா
இவருக்கு ஒரு பாட்டு தீம் மியூசிக்.
செஞ்சால வந்துட்டு மாட்டு இறைச்சி
கயனண்ணா
ஆ இங்க நாங்க வீரப்பழம் வீர வீரப்பழம் முடிங்கிருக்கோம்.
கலெக்ஷன் கெப்புக்குள்ள போய் வீரப்பழம் முடிக்கிட்டு வந்துட்டான்.
ஆ ரைட்.
கயனண்ணா
இது சாப்பிட இல்லைடா.
ஓமடா.
ஏ வீரப்பழம் ஆனா கயரும் கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட, கயரும் தொண்டை காயும்.
ம்
யானை யானை.
ஓகே, இப்போ வந்துட்டு இரவு சமையல் எல்லாம் ஆரம்பிச்சுட்டு நாங்கள் இந்த பகுதியெலாம் இன்றைக்கு இரவு தங்க போகிறோம். நாலு பேரும் தங்க போகிறோம். ஸோ என்ன மாதிரி நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்றதை நீங்கள் அடுத்த வீடியோக்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இரவு யானையை வச்சு பன் பண்ண போறோம் நாலு பேரும்.
விறகெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ நெருப்பு மூட்டிட்டோம்டா ஓகேயா இருக்கும், காட்டு விலங்குகளும் மண்டாது. சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் இனிமேல் போட போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும்.